செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் தட்டு தடுமாறி சென்றன. திருவாரூர் மாவட்டத்தில் பகலில் வெயில் வாட்டிய நிலையில் இரவில் பலத்த காற்று மழை கொட்டி தீர்த்தது. திருவாரூர், மன்னார்குடி, வடபாதிமங்கலம், கூத்தாநல்லூர், சேந்தமங்கலம், குடவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. இதேபோல் நாகை, நாகூர், புத்தூர், சிக்கல், வேளாங்கண்ணி, கீழ்வேளூர், தலைஞாயிறு சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இரவு நேரத்தில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் இன்று அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் Red Alert வழங்கியுள்ளது. இது தவிர நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தருமபுரி, ஈரோடு, சேலம், திருப்பூர் மாவட்டங்களிலும் திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. சென்னையில் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மற்றும் நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் நாளை மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தருமபுரி, ஈரோடு, சேலம், திருப்பூர், நாமக்கல் மாவட்டங்களிலும் கரூர், திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. Red Alert விடுக்கப்பட்டுள்ள நீலகிரி மாவட்டத்தில் மிதமான மழை பெய்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடலூரில் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் முகாமிட்டுள்ளனர். உதகை, கோத்தகிரி, குன்னூர், மஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மிதமான மழை பெய்தது. அவலாஞ்சி அணையை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு பெய்த மழையால் சேதமடைந்த சாலை இன்னும் சீரமைக்கப்படாததால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகினர்.
கனரக வாகனங்கள் வந்து பெரிய பெரிய வண்டியெல்லாம் போகுது சார். அதனால் ரோடு பாதிக்கப்பட்டுருச்சு. அவசர ஊர்தி ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது போகணுன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ரோடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் கூடலூர் மற்றும் பந்தலூரில் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் முகாமிட்டுள்ளனர். மாவட்டம் முழுவதும் 283 இடங்கள் அபாயகரமாக கண்டறியப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. ஆறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளின் அருகே யாரும் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசுதான் அதிகம் படியளக்கிறது என முதலமைச்சர் கூறியுள்ளார்.
பிரதமர் பெயரில் உள்ள திட்டங்களுக்கும் அதிக நிதி ஒதுக்குவது மாநில அரசுதான் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆங்கில நாளிதழில் வெளியான தரவுகளை பதிவிட்டு தனது எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், ஜல்ஜீவன் என பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் மத்திய அரசை காட்டிலும் மாநில அரசே அதிகமாக படியளப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சேலம் அரசு விழாவில் படையப்பா படத்தின் காமெடி குறித்து பேசியதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், தான் பேச வேண்டிய நிலைக்கு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இனியாவது கண்ணாடி வீட்டிலிருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை மத்திய பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேபோன்று தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்திற்கு 60% 39% மட்டுமே மத்திய அரசு நிதி வழங்குவதாகவும் மீதமுள்ள 61% மாநில அரசு வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். NSAP எனப்படும் தேசிய சமூக உதவி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் 1500 ரூபாய் நிதியில் வெறும் 300 ரூபாய் மட்டுமே மத்திய அரசு கொடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது உண்மையான கூட்டாட்சி முறை அல்ல என்றும் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
பள்ளிகள் தொடங்கி 2 வாரங்கள் ஆன நிலையில் RTEயின் படி மாணவர் சேர்க்கையை பூர்த்தி செய்யாத தமிழ்நாடு அரசை கண்டிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், RTEயின் கீழ் படிக்கும் மாணவ மாணவியருக்கான கல்வி கட்டணத்தை அதிமுக ஆட்சி காலத்தில் முழுமையாகவும் முறையாகவும் செலுத்தி வந்ததாக தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுள்ள திமுக அரசு மத்திய அரசிடம் வலியுறுத்தி RTE திட்டத்தின் நிதியை பெறாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். RTE சேர்க்கைக்கான இணையதளத்தை திறக்காமல் ஏதேதோ காரணம் கூறி காலதாமதம் செய்வதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல எனவும், ஏழை எளிய நடுத்தர மக்களின் கல்வியோடு விளையாடுவதை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் மாநில நிதியில் இருந்து RTEக்கான நிதியை விடுவித்து 25% மாணவர் சேர்க்கையை உடனடியாக பூர்த்தி செய்யுமாறும் வலியுறுத்தியுள்ளார்.
வரும் 2026 தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிதான் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறிய நிலையில் தங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள சிலர் பேசி வருவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆட்சிதான் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார்.
அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நயினார் அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல. எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இருக்கட்டும். நேரம் வரும்போது பேசுவோம்.
தேசிய கட்சி மத்திய தலைமை தெளிவாக அறிவித்திருக்கிறது. என்ன அறிவித்திருக்கிறது? டெல்லிக்கு தலைமை மாண்புமிகு மோடிஜி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு தலைமை மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில மகத்தான மகத்தான மாபெரும் வெற்றி கூட்டணி. இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொண்டு இருப்பதை காட்டிக்கொள்ள கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையிலே கருத்து சொல்வதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தான் மகத்தான கூட்டணி.
தேர்தலில் வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது ஒரு தர ஆட்சி அமையும் அதிமுக தலைமை?
எங்களது கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
மேலும் தங்களது கூட்டணிக்கு தேமுதிக கண்டிப்பாக வர வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
தங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி ஒரு பொருட்டல்ல என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மதவாத சக்திகளை,
மதவாத சக்திகளை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சிறுத்தைகள் நாங்கள் வருகின்றோம்.
திருச்சியில் நடைபெற்ற விசிக பேரணியில் நீல நிற உடையுடன் அக்கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்ற காட்சிகள் தான் இவை. திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் பேரணி நடைபெற்றது. திருமாவளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் TVS tollgate பகுதியில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அக்கட்சி தொண்டர்கள் நீல நிற உடைகள் அணிந்து பங்கேற்றனர். இதனால் அப்பகுதி முழுவதும் நீல நிறமாக காட்சியளித்தது.
வெறுப்பு அரசியலை பரப்பாதே,
வெறுப்பு அரசியலை பரப்பாதே.
சிறுபான்மை மக்களுக்கு
சிறுபான்மை மக்களுக்கு
எதிரான வெறுப்பை,
எதிரான வெறுப்பை.
இதைத் தொடர்ந்து இந்தியாவை மதசார்பற்ற நாடாக பாதுகாப்போம் என்பன உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. தங்களுக்கு துணை முதல்வர் பதவி ஒரு பொருட்டல்ல என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற பேரணியைத் தொடர்ந்து மேடையில் பேசிய அவர் தங்களுக்கு யாரும் அறிவுரை கூற வேண்டியதில்லை என்றார்.
பேரம் பேச தெரியல, பிளாக்மெயில் பண்ண தெரியல, துணை முதலமைச்சர் வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார். முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்கள் கவலைப்படல, துணை முதலமைச்சர் பதவி. எங்கள் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார். அதுதான் அதிகாரம் உள்ள பதவி.
அம்பேத்கரை தலைவராக ஏற்றவர்கள் சினிமாக்காரர்களின் பின்னால் செல்ல மாட்டார்கள் எனவும் திருமாவளவன் கூறினார்.
சில பேர் சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க, ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் பணிய மாட்டான், விலை போக மாட்டான்.
திடீர் முருக பக்தியுடன் மாநாடு நடத்தும் பாஜக என்றைக்காவது மக்கள் பிரச்சினைக்கு போராட்டம் நடத்தியதுண்டா எனவும் திருமாவளவன் கேள்வி எழுப்பினார்.